பொண்ணுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு சொன்னனாலதான் வண்டி கொண்டு அடமானம் வச்சு பணம் வாங்கிட்டு வந்துக்கிற. பத்து நாள்ல பணம் திருப்பி கொடுக்கணும், இல்ல வண்டி போயிருண்டா.
மாமா, நீங்க கவலையே விடாதீங்க, நான் அஞ்சே நாள்ல பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன்.
மாப்பிள்ள, ஊருக்குள்ள எல்லாரும் சொன்னாங்க, கொண்டு இந்த காசை கொடுத்தீங்கன்னா நேரு ஒயின் ஷாப்புக்கு போகும்னு தான் சொன்னாங்க.
மாமா, ஊருக்குள்ள அம்புட்டு பயலுகளும் பொறாம முடிச்சு திரியறானுங்க மாமா. அவனுக்கு சொல்றதெல்லாம் நீங்க நம்பிக்கிட்டு இருக்காதீங்க.
உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது மாப்பிள்ள, பத்து நாள்ல பணத்தை கொண்டாந்து கொடுத்துருவோன்னு. இந்தா
மாமா, இந்த பணத்தை பத்தியே நீங்க நினைக்காதீங்க, அஞ்சே நாள்ல உங்களுக்கு அமௌண்ட் வந்துரும்.
மாப்பிள்ள, பாப்பா ஸ்கூல் பேக் கேட்டது வாங்கிட்டு வந்துக்கிறேன், ஒரு நிமிஷம் இருங்க, எடுத்துட்டு வர்றேன். மாப்பிள்ள, ஏ மாப்பிள்ள, இங்க பேக் எடுத்துட்டு வர்றதுக்குள்ள ஆளவே காணாமே, எங்க போனா?
மாமா, நான் இங்க இருக்கிறேன் மாமா.